பாஜக அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார் அப்படின்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரை கைது செய்வதற்கு காவல்துறை முன்வந்தது. அதையொட்டி பரபரப்பான செய்திகள் வெளிவந்துட்டு இருக்குது. அதையொட்டி ஏபிக்கு போகிறப்போ கோர்ட் வந்து சில கடுமையான கேள்விகளை முன்வைத்தது. இதற்காக தான் மக்கள் உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தார்களா, கட்ட பஞ்சாயத்து செய்வதற்காக தான் உங்களை வந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்தாங்களா போன்ற ரொம்ப காட்டமான கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. உண்மையில் அவர் வந்து ஆள் கடத்தல் மற்றும் கட்ட பஞ்சாயத்து போன்ற செயல்களில் ஈடுபட்டாரா, எதனால் இந்த கைது நடவடிக்கை, இந்த கைது நடவடிக்கை பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம். வணக்கம் தோழர், சொல்லுங்க, என்ன நடந்தது?
தோழர் வணக்கம். இல்லை, அதுக்கு முன்னாடி இதை விட்டு கா மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், போஸ்ட் பண்ணியிருந்தோம், அதை ப்ரைவேட் பண்ணிட்டோம்.
ம்
அதை நம்ம நேயர்களுக்கு சொல்லியாக வேண்டும், தோழர்களுக்கு. அது ஏன்னாக்கா சில தவறான பிழையான தகவல்கள், ஒன்றும் இல்லை, பிழையான தகவல்னால் அந்த சம்மந்தப்பட்ட காதலர்களில் பையன் வந்து தலித் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்.
எதனால் ப்ரைவேட் பண்ணீங்க?
அந்த பையன் தலித் சமூகம் கிடையாது, அவர் வேற ஒரு சமூகம். அந்த ஒரே ஒரு தகவல் பிழைங்கிறதுனால அதை நம்ம நேரடியாக சொல்லணும். அதனால் அந்த வீடியோ ப்ரைவேட் பண்ணிட்டோம். இப்போ என்ன சம்பவம் நடந்துச்சுனாக்கா, ரெண்டு காதல் ஜோடி, ஒரு காதல் ஜோடி, பொண்ணு வந்து தேனி பக்கம், அவங்க நாயுடு சமூகத்தை சார்ந்தவங்க, பையன் விஸ்வகர்மா சமூகத்தை சார்ந்தவன், சென்னை.
ம் ஓகே.
இப்போ பொண்ணு வீட்டில் வந்து பயங்கர பொருளாதாரமாக பயங்கர வெல்த்தான ஒரு ஃபேமிலி.
ம்
இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த காதல் ஜோடியை பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில வேலைகள் ஈடுபடுறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை எங்கன்னு தெரியல, அவங்க வீடு எங்கன்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியல.
ம்
உடனடியாக இங்கே ஜெகன்மூர்த்தி அவர்கள் அணுகிறாங்க. அணுகி இந்த மாதிரி சென்னையில் அவங்க ஏரியாவில் இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணை வந்து எங்கிட்ட நீங்கள் பிரித்து கொடுத்துருங்க அப்படின்ற அஜ அஜெண்டாவை அவங்ககிட்ட கொடுக்குறாங்க.
ம் ஓகே.
அதற்கு பணம் பெற்றுக்கொண்டதாக தகவல்.
ம்
பெற்றுக்கொண்டு அவர் யார் அணுகிறாருன்னா, ஒரு ஒரு பெண் காவலர் அணுகிறாரு, தெரிஞ்ச பெண் காவலரை.
ம்
அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏடிஜிபியை கொண்டு போய் சேர்க்குறாங்க.
ம்
அதாவது ஆயுதப்படை ஏடிஜிபி ஜெயராமன் அவர்கள்ட்ட அவங்களுக்கு தொடர்பு இருக்கிறதுனால அவங்கள்ட்ட கொண்டு சேர்க்குறாங்க.
ம்
அந்த ஆயுதப்படை ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய ஜெயராமன் அவர்களும் தலித் சமூகத்தை சார்ந்தவர் தான்.
ஓகே.
இப்போ ஜெகன்மூர்த்தி அவர்களும் அவங்களும் க்ளோஸ் ஆகுறாங்க. க்ளோஸ் ஆகி இந்த சம்பவத்தில் அவர் எப்படி உதவி பண்ணுறதாக சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய அரசு கொடுத்த வாகனம் அஃபிஷியலாக பயன்படுத்துவதற்கு அரசு கொடுத்த வாகனம் ஏடிஜிபிக்கு, அதை இந்த கடத்தலுக்கு கார் அவர் கொடுக்குறாரு, காவல்துறை காரை.
ம் ஆ காவல்துறை கார். ம்
இப்போ அந்த காவல்துறை காரை எடுத்துகிட்டு ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய சிஷ்ய பிள்ளைகள் அந்த காரில் போகிறாங்க.
ம்
போயிட்டு அந்த பையனுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அட்ரஸ் கண்டுபிடிச்சி போயிட்டு, நாங்கள் போலீஸ்லேருந்து வர்றோம் பாருங்கள், போலீஸ் ஜீப்பு, நாங்கள் மஃப்டியில் வந்திருக்கோம், இந்த மாதிரி பொண்ணை வந்து அழைச்சிட்டு வந்துட்டாப்புல பையன், பொண்ணு வீட்டில் பெண்ணை கடத்தி விட்டார்கள் என்று கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால் ஆட்கடத்தலாக கொடுத்துருக்காங்க, அதனால் உடனடியாக நீங்கள் ஸ்டேஷனுக்கு வரணும், பொண்ணை ஒப்படைக்கணும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க பொண்ணு மாப்பிள்ளை யாருன்னு தெரியல, இங்கே வரலைங்க, எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
அதனால் அந்த பையனுடைய அண்ணனை நீங்கள் மட்டும் வாங்க விசாரணைங்கன்னு சொல்லிட்டு, தம்பி, ஆமாம் தம்பின்னு நினைக்கிறேன், அந்த காரில் அழைச்சிட்டு போயிட்டாங்க.
ம் த தம்பி நினைக்கிறேன், சகோதரர். ஆ
அதே போலீஸ் காரில் அழைச்சிட்டு போயிட்டாங்க. சரி, போலீஸ் கார் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இவங்களும் போலீஸ் தான் போல் இருக்கு அப்படின்னு நம்பி ஏற்றி விட்டுருக்காங்க. ஆனால் அவங்க நடந்து நடந்துக்கிட்ட முறை வந்து கொஞ்சம் தவறாக இருந்திருக்கிறது, கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருந்திருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் தான் நூறுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி ஒரு போலீஸ் போலீஸ் வண்டியில் வந்தாங்க, சிலர் வந்து கேள்விகள் கேட்டாங்க, நாங்கள் தான் அனுப்பிச்சு வச்சிருக்கோம் பையனை, ஆனால் எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தகவலை கொடுத்துட்டாங்க. அப்படி
உண்மையிலுமே உங்க இடத்துக்கு தான் கூட்டு வந்திருக்காங்களான்னு பாருங்க. ம். ஓகே.
பார்க்குறதுக்கு அப்புறம் அவங்க செக் பண்ணும் பொழுது அப்படி யாரும் வரலையே அப்படின்னு செக் பண்ணும் பொழுது வண்டி நம்பர் எல்லாம் சிசிடிவி வச்சு செக் பண்ணி பார்க்குறாங்க. ஐயா ஆயுதப்படை ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய ஜெயராமன் அவருடைய வண்டியோட நம்பர் இது, இவர் வண்டி ஏன் இங்கே போணுச்சு? அப்புறம் செக் பண்ணாதான் ஐயா இதுக்குள்ளே சம்மந்தப்பட்டிருக்காரு. ஓ, ஐயாவே சம்மந்தப்பட்டிருக்காரா அப்படின்னு அப்புறம் அவர்கிட்ட பிடிச்சி விசாரணை போட்ட பொழுது ஜெகன்மூர்த்தி இந்த டீம்லாம் உள்ளே வருது. ஸோ அதனால தான் ஜெகன்மூர்த்தி அவர்களை கைது பண்ணுறதுக்காக போலீஸ் போகிறாங்க. ஏன்னாக்கா போலீஸ் ஜீப்பு ஒரு ஆள்கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம்.
அது ஒரு இன்டர்காஸ்ட் மேரேஜ், வேற வேற சமூகத்தை சார்ந்தவர்கள் கைது பண்ணும் பொழுது அவங்களுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்கிறதான் சட்டம் சொல்கிறது.
ம்.
புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்றாருனாக்கா, ஜாதியை அழித்தொழிப்போம் அப்படிங்கிறது என்ன சொல்றாருன்னா, ஜாதியை அழித்தொழிச்சுக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா இந்த இரத்த கலப்பு ஏற்படுறதான் முக்கியமான காரணி. அது ஏற்பட்டால் தான் ஓரளவுக்கு சாதியை ஒழிக்க முடியுங்கிறத புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பதிவு பண்றாரு.
ம்.
அப்போ வெவ்வேறு சமூகத்தை சார்ந்த நபர்கள் கல்யாணம் பண்ணி அவங்க ஒன்றாகும் பொழுது தான் இந்த இரத்த கலப்பு ஏற்படும். அப்போ தான் இந்த சாதி ஓரளவுக்காவது மட்டுப்பட்டு ஒழியும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்படியே ஒரு விஸ்வகர்மா சமூகத்தை சார்ந்த ஒரு ஆணும் ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும் அவங்க வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவங்க, அவங்க காதலிக்கும் பொழுது பொண்ணு வீட்டில் பயங்கர வெல்த்தாக இருக்காங்க, பொருளாதார ரீதியில் பயங்கர வெல்த்தாக இருக்காங்க. அப்படிங்கிற பொழுது ஒரு அம்பேத்கரிஸ்டாக தன்னை சொல்லிக் கொடுக்கிற ஜெகன்மூர்த்தி அவர்கள் யாரை இங்கே காப்பாற்றணும்? இந்த காதல் ஜோடிகளுக்கு காவலாக இருந்து அவங்க அவங்க தான் கல்யாணம் பண்ணி செக்யூர் பண்ணி போதுமான பாதுகாப்பு கொடுத்து எல்லாத்தையும் அவங்க தான் தர வேண்டிய கட்டாயத்திலும் இருக்காங்க.
அவங்க தான் செக்யூர் பண்ணணும்.
அவர் ஒரு எம்எல்ஏவும் கூட.
ம்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து இப்படியாப்பட்ட ஒரு செயலில் ஏன் இறங்கணுங்கிற கேள்விக்கு முன்னாடி விசாரணை போயிட்டுருக்கு. ஸோ அவங்க வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் முடிஞ்சு நீதிமன்றத்தில் ஒருவேளை இதெல்லாம் இல்லை, ஜெகன்மூர்த்திக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு தீர்ப்பு வந்தாக்கா அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே.
ஆனால் இப்போதைக்கு இருக்கிற குற்றச்சாட்டை வச்சு நம்ம அதை பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
குற்றச்சாட்டை வச்சு அவர் நம்ம குற்றவாளின்னு முடிவு பண்ணிட முடியாது.
ம்.
நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் குற்றவாளி, அது வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் தான்.
ம். ம்.
ஆனால் அதில் நம்ம கேட்குற கேள்விகள் என்னென்ன அப்படின்னா, ஒருவேளை இவர் செய்யலை அப்படின்னு நிறைய சோசியல் மீடியா எழுதிட்டு இருக்காங்க.
ம்.
தலைவர் திருமா அவர்களே வந்து ப்ரெஸ் மீட்டில் கேட்கும் பொழுது இவரை குறித்த கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி அவரை கைது பண்ணுறதுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
திருமா அவர்களும் ஆதரவு நிலைப்பாட்டுல தான் இருக்கிறார் அப்படின்னுலாம் எழுதிட்டு இருக்காங்களே.
இல்லை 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 தலைவர் திருமா அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நல்லா உத்து கவனிச்சிங்கனாக்கா அவருடைய நிலைப்பாடு என்னங்கிறது தெரியும்.
ம்.
ஒரு ஃபேன் பாய் மோட்ல இருந்துட்டு நம்ம பார்க்கக்கூடாது. தலைவரை கருத்து ரீதியாக அணுகுனோம்னாக்கா அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சிடும். இந்த ஆதவர்ஜுனோட ஒருத்தன் வரும் பொழுது நான் தான் முதல்ல பேச ஆரம்பிக்கிறேன், ஆதவர்ஜுனாக்கு எதிராக, சில்பா குமாருக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறேன். ஆனால் கட்சி வந்து ஒரு நிலையான நிலைப்பாடு எடுக்கலை.
ம்.
ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் வன்னியரசு அவர்கள் ஆதவர்ஜுனாக்கு எதிராக எழுதுறாரு, பேட்டி கொடுக்குறாரு.
ஹேஷ்டேக் எச்சரிக்கை.
ஆமா, போட்டு எழுதுறாரு, அவர் பேட்டியும் கொடுக்குறாரு. அதே மாதிரி கௌதம அண்ணா அவரும் எழுதுறாரு, பேட்டி கொடுக்குறாரு.
ஆ.
ரவிக்குமார் அண்ணா அவரும் பேட்டி கொடுக்குறாரு, எழுதுறாரு.
ரவிக்குமார்.
சிந்தனை செல்வன் அவரும் பேட்டி கொடுக்குறாரு, எழுதுறாரு.
ஆமா. அவர்
இவங்கெல்லாம் யாருன்னா கட்சியினுடைய முக்கிய தூண்கள், மூத்த நிர்வாகிகள்.
மூத்த நிர்வாகிகள்.
கட்சி ஆரம்பிக்கும் பொழுது தலைவர் திருமா அவர்கள் நேரடியாக போய் ரவிக்குமார் அவர்களை வேலையை விட்டு வாங்க, இங்க வாங்க, சிந்தனை செல்வனை வேலையை விட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம்
இது நம்ம வேலை இல்லை, நம்ம வேலை வேற.
எல்லாம் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தவங்க, வங்கியில முக்கிய பொறுப்பாளர் இருந்தவங்க, முக்கியமான வேலைகள் அரசு பணிகள்.
ஆமா. பொறுப்புல இருந்தவங்க.
ஏதோ சும்மா அரசு பணினாக்கா ஒரு கிடைமட்ட வேலை அப்படி கிடையாது, எல்லாம் ஆஃபீஸர்ஸ் லெவலில் இருந்தவங்க.
ஆமா.
இதெல்லாம் விட்டுட்டு இந்த கட்சிக்கு அழைச்சிட்டு வந்து இந்த கட்சியை வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போயிருக்காரு. அதுவும் ஒன் இயர்ஸ் எல்லாம் ஆரம்பத்தில் வாங்கின கேஸ்லாம் வேற மாதிரியான கேஸ், அவர் அந்த கட்சிக்காக பண்ண வேலைகள்லாம் வேற மாதிரியான வேலைகள்.
ம். ஆமா.
அப்போ த தலைவர் திருமா அவர்கள் இன்னமும் ஆதவின் மீது ஒரு தவ ஒரு ஒரு தவறு நடவடிக்கை எடுக்கலை, அது வரைக்கும் ஹோல்டு பண்ணிகிட்டே இருக்காரு.
ம். ம்.
நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் பேசிக்கிட்டு இருக்கோம் இன்னும் நாங்கள் முடிவு எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல ஆதவுக்கு ஆதரவாக கூட பேசிக்கிட்டு இருந்தார் இப்போ தலைவர்.
ம். ஆமா.
ஆனால் இந்த வன்னியரசு அண்ணா இந்த தளபதிகள் எல்லோருமே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அடிச்சிருந்தாங்க.
அப்போ இதெல்லாம் நீங்கள் உத்து கவனிச்சுனாக்கா தலைவர் திருமாவை தாண்டி அண்ணன் வன்னியரசு அவர்கள் ஒரு செயலும் செய்ய மாட்டார்னு நான் நம்புறேன்.
ம். ஆமா.
சிந்தனை செல்வன்னா ஒரு செயலும் செய்ய மாட்டார்னு நம்புறேன். ரவிக்குமார் அண்ணன் ஒரு செயலும் செய்ய மாட்டார்னு நான் நம்புறேன். அப்போ இவங்க எல்லாம் அது எப்படி நான் திருமாவிற்கு எதிராக கட்சிக்குள்ள இருந்துகிட்டே, அதுவும் கட்சி நடவடிக்கை, இது தனியான ஒரு நடவடிக்கை இல்லை, கட்சியை தாண்டி ஏதோ தனிப்பட்ட பிரச்சனைங்க, காசு கொடுக்கல் வாங்க பிரச்சனை அப்படிலாம் கிடையாது.
எதிரான ஆமா.
கட்சிக்குள்ள ஒரு நிர்வாகி, முக்கிய நிர்வாகி, ஒட்டுமொத்த தமிழ்நாடு உற்று கவனிச்சுட்டு இருக்க ஒரு விஷயத்துல அது அப்படியே கட்சியில தலைவருடைய கருத்துக்கு எதிராக அவங்க வந்து பதிவிடுவாங்களா?
ஆ.
அப்ப இதெல்லாம் உற்று கவனிச்சாதான் நமக்கு என்னன்னு தெரியும்.
தெரியும்.
இது இல்லாம சும்மா ஃபேன் பாய் மோட்ல இருந்துட்டு பார்த்தோம்னாக்கா அது புரியாது.
தெரியாது.
அப்படிதான் அன்னைக்கு சில்பா குமாருக்கு பல பேர் அந்த ஃபயர் விட்ட ஆள்லாம் யாருனாக்கா இன்னைக்கு ஜெகன்மூர்த்திக்கு ஃபயர் விட்டுருக்கார்கள் அப்படியே டிட்டோவா.
ஃபயர் விட்டாங்க. ஃபயர் விட்டுருக்காங்க.
அதனால இந்த மேட்டர்ல நேற்று தலைவர் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். அதாவது அவர் ஒரு எம்எல்ஏ. ஸோ எம்எல்ஏவை வந்து இப்படி சட்டத்துக்கு புறம்பான முறையில் நீங்கள் அணுகுவது தவறு. ஒரு கைது நடவடிக்கைக்கோ அல்லது சம்மனுக்கோ அணுகுவது தவறு. நீங்கள் லீகலாக ஒரு சம்மன் நோட்டீஸ் அனுப்பிச்சிங்கனாக்கா அவர் வந்து அட்டன் பண்ண போகிறார் விசாரணையை.
ம்.
இதில் எதுக்கு இவ்வளோ முந்நூறு போலீஸை கொண்டு போய் கூப்பிட்டு நீங்கள் எதுக்கு சட்டத்துக்கு புறம்பாக ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் அந்த நடவடிக்கையை தான் தவறுன்னு சொல்கிறாரே தவிர அது சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கை, லீகல் ஆக்டிவிட்டி கிடையாது அப்படின்னு சொல்கிறாரே தவிர ஒரு இடத்துல கூட ஜெகன்மூர்த்தி அவர்கள் இந்த செயலை செய்யவில்லை, ஜெகன்மூர்த்தி கட்ட பஞ்சாயத்தை செய்வதில்லை, செய்யவும் இல்லை, ஜெகன்மூர்த்தி ஆள் கடத்துவதில்லை, கடத்தியதும் இல்லை என்று ஒரு இடத்துல கூட தலைவர் எங்கேயாவது ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாருனாங்க எடுத்து அதை காமிச்சிருங்க.
இவ்வளோ அதிரடியா ஏன் செய்யணும்? ம். கிடையாது. ம். இல்லை.
காமிச்சுங்கனாக்கா ஐயா ராசா பிரைவேட் போட்டுருவோம், அவ்வளோதான்.
இந்த வீடியோவையும் பிரைவேட் போட்டு
ஏன்னா தலைவரை உற்று கவனிக்கிறோம் அப்படிங்கிற வகையில் சொல்றாரு. எந்த இடத்துலையும் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காரு பாருங்க.
இருக்கு.
ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்தாரு அவர். அதனால இந்த விஷயத்துல ஒருவேளை அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து செய்யல, ஆள் கடத்தல் செய்யல என்பது உண்மையாக உண்மையாக இருக்கும் பட்சத்துல காவல்துறை கைது பண்ண வரும் பொழுது நீங்க ஒத்துழைக்கலாமே, என்ன கொண்டு போய் பத்து வருஷம் உள்ள வச்சிருக்கிறாங்களா?
ம். ம். ம்.
இல்லை கேட்குறேன், இது என்ன கேஸ்? ஒரு புட்டப் கேஸ்னு வச்சுங்க.
ம்.
ஜெகன்மூர்த்தி ஐயா மீது ஒரு புட்டப் கேஸ் போட்டிருக்காங்க போலீஸ், அதில் தான் கைது பண்ண போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ நீங்கள் நீதிமன்றம் போகும்பொழுதே முந்நூறு அட்வொகேட்ஸை கூட்டு போறீங்க, நீதிபதியே பதிவு பண்ணுறாப்புல.
ம்.
நீதிமன்றத்துக்கே நீங்கள் முந்நூறு நீதிபதியை முந்நூறு அட்வொகேட்ஸை கூப்பிட்டு எதுக்கு வரீங்கன்னு கேட்குறாரு. மிரட்டுறீங்களா நீதிமன்றத்துன்னு கேட்குறாரு அவர். இதுக்கெல்லாம் நீதிபதிகள் மிரண்டுருவாங்களா, பயந்துருவாங்களான்னு கேட்குறாரு அவர்.
இல்லை இங்கே இல்லை இங்கே சினிமா ஷூட்டிங் நடக்கலை, இப்போ வழக்கு சார்ந்தவங்களை தவிர மீதி எல்லாரும் வெளியே போயிடுங்க அப்படின்னு நீதிபதியே சொல்லியிருக்கிறாரு.
ம் அப்போ எத்தனை பேர் வந்திருப்பாங்க?
ஆ.
அப்போ நீதிமன்றத்தில் எனக்கு நமக்கு உச்சபட்ச நம்பிக்கை என்னன்னாக்கா நீதிமன்றம் தான், சரிங்களா?
ம்.
இப்போ அந்த நீதிமன்றத்துக்கே நீங்கள் ஒரு முந்நூறு பேரை கூட்டு கொண்டு போய் பந்தோபஸ்தாக நீதிபதியே இந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு உங்களால் மிரட்ட முடியும். மிரட்ட முடியும் மீன்ஸ் நீங்கள் ஒரு கூட்டத்தை காமிக்க முடியும்னா, அப்போ சாதாரணமாக உங்களை கைது பண்ணி ஒரு புட்டப் கேஸை போட்டு ஒரு மூணு வருஷம் உள்ளத்துக்கு உங்களை வச்சிட முடியுமா?
காட்ட முடியும்.
இல்லை அவங்க ஆதரவாளர்கள் சும்மா விட்டுருவாங்க, கட்சி ஆதரவாளர்கள் இந்த அட்வொகேட்ஸ் முந்நூறு பேரும் சும்மா விட்டுருவாங்களா? நாளைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எத்தனை பேர் இது இதை குறித்து கேள்வி எழுப்புவாங்க உங்கள் மேலே நியாயம் இருக்கும் பட்சத்தில்?
இல்லை, இதெல்லாம் ரொம்ப கம்மி. பேனாக்கு யார் பதில் சொல்றது? அது அது இல்லை தமிழ்நாடு அரசியல் மிகப்பெரிய சிக்கல்.
அது ஒரு எட்டு பண்ணாதுக்கு வர போடுங்க.
ஓகே,
இந்த பேனாவை எவன்லாம் தூக்கிட்டு வர்றானோ, யாரெல்லாம் பேனான்னு வச்சுட்டு வருதோ எல்லாமே டுபாக்கு.
நான் எடுத்து கீழே வச்சிட்டேன்.
அதனால் அதனால் இது புட்டப் கேஸாக இருக்கும் பட்சத்தில் அப்படி ஏதாவது செய்ய போகிறது. அப்போ நீங்கள் எதுக்கு அந்த காவல்துறை நடவடிக்கை, ஏன்னா காவல்துறை நடவடிக்கை அந்த நடவடிக்கை தவறுனா இவ்வளவு கேட்ட நீதிமன்றம் அதையும் சொல்லியிருக்கோம், காவல்துறை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கோம்.
ம்.
நீங்கள் எதுக்குங்க நீங்கள் இல்லீகல் ஆக்டிவிட்டி அதுக்கு நீங்கள் கைது பண்ண போனீங்க? நீங்கள் லீகலாக சொன்னீங்களா இல்லையா அவருக்கு? நீங்கள் வாரண்ட் இருக்கா இல்லையா? வாரண்ட் இல்லாமல் கைது பண்ண போனீங்களா?
ம்.
எது கைது? அவர் எம்எல்ஏ இல்லையா? மக்களுடைய பிரதிநிதி இல்லையா?
பிரதிநிதி.
இவ்வளவு கேட்டதை இந்த கேள்வியும் சேர்த்து கேட்டிருக்கோம் நீதிமன்றம்.
ம்.
அப்படி எதுவும் கேட்கவும் இல்லை, கேட்டிருக்கோம்
இல்லை, இடியை கேட்டது மாதிரி கேட்டிருக்கேன். ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்ன, எதுவுமே இல்லாமல் ஏன் போனேன், you are crossing your limits அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல.
அப்படின்னு கேட்டிருக்கோம்.
ஆ.
அப்படி கேட்கவும் இல்லை நீதிமன்றம். சரி, நீதிமன்றம் கேட்கல, ஒன் சைடாக செயல்பட்டுருக்கணும் நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கலாம்.
ம்.
ஆனால் ஜெகன்மூர்த்தி அவர்கள் சார்பாக ஆதர ஆஜரான வக்கீல் இருக்கார்ல, அவர் இந்த கொஷின்ஸை ஷூட் பண்ணிருக்கலாம்ல.
ம்.
ஐயா நீதிபதி அவர்களே, வாரண்ட் இல்லாமல் கைது பண்ண வந்துட்டாங்க, அவர் ஒரு எம்எல்ஏ, மக்களுடைய பிரதிநிதி, அது எப்படிங்க வாரண்ட் இல்லாமல் ஒருத்தரை கைது பண்ணலாமா? அது தவறு இல்லையா? வாரண்ட் இல்லாமல் என்ன ஏன் வந்தாங்கன்னு கேளுங்க, சம்மன் இல்லாமல் ஏன் வந்தாங்கன்னு கேளுங்க, எதுக்கு கைது பண்ண வந்தாங்கன்னு கேளுங்க.
ம். ஏ, இது ஒரு புட்டப் கேஸு, இதில் என்ன ஆதாரம்னு கேளுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கணும்ல.
ம் அப்படின்னு சொல்லியிருந்துருக்கணும்ல. எந்த வாதமுமே இதை குறித்து வைக்கவில்லை ஜெகன்மூர்த்தி அவர்களோட தரப்புல இருந்து. ஏன் வைக்கல? நீங்க உங்க மேலதான் நியாயம் இருக்குல்ல, நீங்க ஆள்கடத்தல் செய்யல, நீங்க கட்ட பஞ்சாயத்து செய்யல, நாங்க நம்புறோம்.
ம். ம்.
நீதிமன்றம் நம்பணும்ல, நீதிமன்றம் நம்பினா தானே நீதிபதி தானே தீர்ப்பு எழுத போறாரு, நானும் வந்து தீர்ப்பு எழுத போறேன்.
ம். ம். இல்லை.
அப்ப நீங்க இதெல்லாம் கொஸ்டின்ல ஷூட் பண்ணிருக்கணும்ல, ஏன் நீங்க கொஸ்டின் ஷூட் பண்ணவே இல்லை?
ம்.
ஏன் இந்த வாத பிரதிவாதத்தை நீங்க வைக்கவே இல்லை? இந்த கேள்வி நிக்குது இல்லை.
கேள்வி இருக்கு.
சரி, ஒருவேளை இப்ப அந்த பையன் வந்து விஸ்வகர்மா, அந்த பொண்ணு வந்து நாயுடு சமூகம், இதுல யாருமே தலித் கிடையாது.
ம். ஆமாம்.
இப்ப யாரோ ஒருத்தவங்க தலித் அல்லது ரெண்டு பேரும் தலித் அப்படின்னாம தலித் வேற சம்திங் ஒரு தலித் இருக்காங்க அப்படின்னாக்கா ஜெகன்மூர்த்தினை உள்ள வர்றதுல அப்போ தலித்துகள் பாதிக்கப்படுறாங்க இதுல அந்த லவ் மேரேஜில்.
ம். ம்.
ஏன்னா இன்டர் காஸ்ட் மேரேஜ் வேற வேற பிசி எம்பிசி அதனால அல்லது பிசிஎஸ்சி அதில் பாதிக்கப்படுறாங்க.
ம். பிசிஎஸ்சி, எம்பிசிஎஸ்சி அந்த மாதிரி தான்.
அதனால நான் வந்து உள்ளே வர்றேன், அந்த பேருக்கு வந்து நான் பாதுகாப்பு கொடுக்கணும், கப்புள்ஸுக்கு அவங்களுக்கு தேவையான சட்ட பாதுகாப்பு கொடுக்கணும், அதுக்காக வந்தேன் அப்படின்னு லீ ஒரு ஒரு லாஜிக்காக ஒரு விஷயத்த சொல்லலாம்.
ம். நான் செக்யூர் பண்றதுக்காக தான் வந்தேன்.
அப்படி எதுவும் இல்லை. ஏங்க அப்படி எதுவும் இல்லைனாங்க நாங்கள் உள்ளே வரக்கூடாதா? ஏன் ஒரு தலித் தலைவரை தான் பார்க்கணுமா? ஒரு விஸ்வகர்மா, ஒரு நாயுடு சமூகம் பணபலம் படைச்சவன், அதுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நாங்கள் சரி பண்ணுறதுக்கு வர்றோம் அப்படின்னு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களால் நியாயப்படுத்த முடியும்.
ம்.
இல்லை, அந்த நியாயப்படுத்த வேண்டிய பதிலை தான் கொஷின் பண்ணுறோம்.
ம். ம்.
எனக்கு இந்த வழக்கு அதை தான் கொஷின் பண்ணுது. நீங்கள் எங்கே போயிருக்கணும்னாக்கா பொண்ணு வீட்டுக்கு போயிருக்கணும். நீங்கள் போயிட்டு உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, இங்கே வாங்க, நான் அந்த கட்சியோட தலைவர், என்ன பிரச்சனை?
போயிருக்கணும். ம்.
பையன் வந்து எங்கள் ஊருக்காரன், சென்னை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு?
ம்.
லவ் மேரேஜ் பண்ண சொல்லியிருக்காரு. அவன் அது என்ன பண்ணுறான்? உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவன் என்ன வந்து அண்டர் எயிட்டீன் பொண்ணை வந்து கூப்பிட்டு வந்துட்டானா?
சட்டவிரோதமா ஏதாவது செயல்பட்டு இருந்தாரா?
அப்படி ஏதாவது செஞ்சால் சொல்லுங்க. ஒரு ப பதினாறு வயசு பொண்ணுங்க, பதினேழு வயசு பொண்ணு, பதிமூணு வயசு பொண்ணுங்க, விவரம் தெரியாத ஸ்கூல் படிக்கிற பொண்ணு அந்த பையன் அழைச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா போக்சோல நானத்துக்கு உள்ள போடுறேன் வாங்க.
ம். ம். இல்ல சீமான் சொன்ன மாதிரி குச்சி கட்டின பிள்ளைய நான் இது பண்ணிட்டேனா, காலேஜ் படிக்கிற பிள்ளைய இது பண்ணிட்டேனா அப்படின்னு ஏதாவது அந்த பையன் செஞ்சிருந்தா சொல்லுங்க.
ம் இது நானே போக்சோல தூக்கி உள்ளே போகிறேன், நானே வந்து உமன்ஸ் கமிஷனில் சொல்லி தூக்கி உள்ளே போடுறேன், கேஸில் இப்போ உமன்ஸ் உமன்ஸ் ஆக்ட் ஹராஸ்மெண்ட்டில் தூக்கி உள்ளே போடுறேன்.
உள்ள போ. ம்.
அப்படி இல்லைனாக்கா இல்லைங்க உங்களுக்கு தெரியாதுங்க, ரெண்டு பேருமே பதினெட்டுக்கு மேலே தான் வயசு.
ம்.
ஆனால் அந்த பையன் இருக்கான் பாருங்க, அவனுக்கு இதே வேலை தாங்க, நாடக காதல் குரூப்புங்க அவன்.
ம்.
அவன் தொடர்ந்து இதே மாதிரி டி டிஷர்ட்டையும் ஜீன்ஸ் பேண்ட்டையும் கூலிங் கிளாஸையும் போட்டு ஆ போட்டு எங்கள் வீட்டு பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணுங்க, இவன் பாட்டுக்கு வந்து ஏமாற்றி இதே மாதிரி நாலு பொண்ணை ஏமாற்றிருக்காங்க.
ஐஃபோனு, கூலிங் கிளாஸ்.
இந்த பாருங்க லிஸ்ட்டு, இதே மாதிரி நாலு பொண்ணை ஏமாற்றிருக்காங்க. நாலு பொண்ணை ஏமாற்றி ஆளுக்கு முப்பது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபான்னு காசு வாங்கியிருக்காங்க.
ம்.
போன மாதம் ஒரு பொண்ணை ஏமாற்றிருக்காங்க.
ம்.
இந்த தடவை உண்மையில லவ் பண்ணால் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, காசுக்காக வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க இவன், அதனால வந்து நீங்கள் என்னென்னு பாருங்க அதை அப்படின்னு ஒருவேளை அப்படி இருந்தாக்கா அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம்.
ம்.
அப்படி எதுவுமே இல்லையே.
ம்.
ஒருவேளை அப்படி இருக்கு, ஒருவேளை அப்படி ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்குது, அந்த பையன் சரியில்லாத பையன் அப்படின்னாக்கா நீங்கள் எங்கே போயிருக்கணும்?
ஞாபகம்.
நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும், இல்லை காவல் நிலையத்துக்கு போயிருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு போலீஸ் வண்டி
இல்ல மோகன் சிட்டியாவது போயிருக்கணும். அடுத்து ஒரு படம் எடுத்திருப்பாருல்ல.
நீங்கள் பாட்டுக்கு போலீஸ் வண்டியை உங்கள் இஷ்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு போலீஸ்னு பொய் சொல்லிட்டு போலீஸ் வண்டியை தூக்கிட்டு ஆள் கடத்தலுக்கு நீங்கள் பயன்படுத்தினாக்கா நீங்கள் என்ன போலீஸ் ஸ்டேஷனா அல்லது நீங்கள் என்ன கோர்ட்டா?
போய் சொல்லி. ம். ம். கோர்ட்டா?
எனக்கா அந்த பையன் தவறு செய்திருக்கும் பட்சத்தில் நான் கேட்குறேன் சரிங்களா?
ம்.
அப்படி எதுவுமே இல்லைனாக்கா அப்புறம் நீங்கள் எதுக்கு போறீங்க?
இல்ல தவறே செய்திருந்தாலும் ஒண்ணு அந்த ஏடிஜிபி உங்களுக்கு அவ்வளவு கான்டாக்ட்ஃபுல்லா இருக்க ஆளா இருக்காருன்னா அவரை கூட்டிட்டு போய் வீட்டுல அந்த பையன்ட்ட எப்பா இங்க வா, உயர் அதிகாரி வந்திருக்காரு, ஏன் இப்படி பண்ண அப்படி கேட்டிருக்கலாம். அவரோட காரை நீங்க வாங்கிட்டு போய் நீங்களா ஏன் ஆக்ஷன் கையில எடுக்கிறீங்க?
அப்போ இதில் ஏடிஜிபி இருக்கார்ல ஜெயராமன், அவரும் அவரும் வந்து தலித் கம்யூனிட்டியை சார்ந்தவர்.
ம். ஓகே.
இப்போ நான் ஜெகன்மூர்த்தியாரும் தலித் கம்யூனிட்டியை சார்ந்தவர்.
ம்.
இப்போ இதை பார்க்கும் பொழுது என்னன்னாக்கா, அப்போ தலித் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு பதவி உயர் பதவியில் பேர் இருக்காருனாக்கா பாருங்க, அவர் வந்து என்ன மாதிரியான செயலுக்கு இவர் வந்து துணை போகிறார் அப்படிங்கிற ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிற ஒரு நிலைமை வரும்.
ம். துணை போகிறாரு. ம்.
இதற்கு வந்து அவரே இணங்கி வந்தாரா அல்லது ஜெகன்மூர்த்தி அண்ணன் வந்து அவர்கிட்ட பேசி அதை இணங்க வச்சாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம்.
அப்போ இந்த மாதிரியான செயல்கள்லாம் இதுக்குள்ளே நடந்திருக்கு. இதனால தான் நம்ம அந்த கொஷின்ஸை எழுப்புறோம்.
சரி, ஓகே. ஆனா இப்போ அஹ், ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கு ஆதரவா சில பேர் இந்த சோசியல் மீடியால எழுதிட்டு இருக்கிறாங்கல்ல, அவர் வந்து படிக்க வச்சிருக்கிறாரு, அவர் இந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்கிறாரு, அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து இருந்த விஷயங்கள்லாம் எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு சில பேர் எழுதுறாங்கல்ல, அது அப்ப அதெல்லாம் என்ன பொய்யா?
இல்லை, அப்படி எழுதுகிற யாருமே Jaganmoorthy அண்ணா இந்த ஆள்கடத்தலை செய்யவில்லை, jagan moorthy அண்ணா இந்த கட்ட பஞ்சாயத்தை செய்யவில்லை என்று யாருமே சொல்லலை.
ம். கட்ட பஞ்சாயத்து. ம். ம்.
இப்போ இதில் பாதிக்கப்பட்டவங்க யாருனாக்கா ஐயா jagan moorthy அவர்கள் பாதிக்கப்பட்டவர் அல்ல.
ம்.
இதில் பாதிக்கப்பட்டது அந்த காதல் ஜோடி. அந்த காதல் ஜோடியை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
அந்த பொண்ணு நாயுடு சமூகத்தை சார்ந்தவங்க மிகப்பெரிய பணக்காரர் தேனி பக்கம்.
ம். ம்.
அவங்க பாருங்க, ஒரு ஏடிஜிபியினுடைய கார் கொடுத்து அனுப்புறாரு அந்த பொண்ணை தூக்குறதுக்குனாக்கா எவ்வளோ பெரிய பணபலம் படைச்சவங்களா இருப்பாங்க. அதில் இதில் ஒரு கட்சியே ஜெகன்மூர்த்தியினுடைய கட்சியே உள்ளே வந்து இறங்குதுனாக்கா அப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாங்க அந்த அந்த பொன் வீட்டார்.
ம். ம். ம்.
அப்போ இந்த கப்புள்ஸை வந்து காலி பண்ணுறதுக்கோ ஆணவ படுகொலை பண்ணுறதுக்கோ பிரிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய வேலைகளை செய்கிறதுக்கு துணிஞ்சிருப்பாங்க அவங்க.
ம்.
அப்போ இதில் பாதிக்கப்பட வேண்டியது, காப்பாற்றப்பட வேண்டியது யாருனாக்கா அந்த கப்புள்ஸ் தான் காப்பாற்றப்பட வேண்டியவங்க, அந்த காதலர்கள் தான் காப்பாற்றப்பட வேண்டியவங்க.
ம். ம்.
இதில் பாதிக்கப்பட்டவங்க அந்த காதலர்கள், இதில் ஒடுக்கப்பட்டவங்க அந்த காதலர்கள்.
ம்.
ஒடுக்கப்பட்டவங்க பக்கம் நிற்கிறாங்க, அந்த காதலர்கள் பக்கம் நிற்கணும். ஆனால் அண்ணன் ஒடுக்கியவர்கள் பக்கம் நின்றுட்டு இருக்காரு.
ம். ம்.
இதுதான் அம்பேத்கர் சொல்லி கொடுத்ததா? இப்போ அம்பேத்கரின் பெயரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இவ்வளவு வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னாக்கா, ரஞ்சித் அண்ணன் இருக்கார்ல, ரஞ்சித் அண்ணன் அவருடைய மேடைகள்லாம் கூட பேசியிருக்காரு, புரட்சி பாரதத்தை அகண்ட பாரதம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
ம். ஆமா. ஆமா. அண்ணன் கண்ட அகண்ட பாரதத்தை நம்ம நிறைவேற்றுவோம்னா பேசியிருக்காரு.
ஆனால் ரஞ்சித் அண்ணன் பேசியிருக்காரு. இப்போ இந்த மாதிரியான செயல்கள் இப்போ செஞ்சுட்டு இருக்காருன்னு வருதுல்ல. இப்போ ரஞ்சித் அண்ணன் என்ன சொல்ல போகிறார் பதில்?
ம்.
அவர் இது குறித்து தன்னுடைய பார்வையை என்ன வெளிப்படுத்த போகிறார்?
ம்.
இப்போ jaganmoorthy அண்ணனை விட்டுருங்க.
ம்.
இப்போ இந்த jaganmoorthy அண்ணனுடைய இடத்துல வேற யாரோ ஒருத்தருங்க, ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்நேரம் என்னென்ன எழுதியிருப்பாங்க, என்னென்ன பேசியிருப்பாங்க, சும்மா ஒரு சின்ன கற்பனை எப்படிலாம் எழுதியிருப்பாங்க.
ம். தலித் விரோத திமுக அரசு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க.
இல்லை தலித்துகள் தான் இல்லையே, ரெண்டு பேருமே ஓபிசி தானே.
ஆ. அப்ப சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு எழுதியிருப்பாங்க.
சரியில்லை பாருங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி காதலர்களை பிரிக்கிறார்கள், இதுதான் periyar சொல்லி கொடுத்ததா?
ஆ. ஆ. ஆணவ கொலைக்கு சிறப்பு சிறப்பு சட்டம் வேணும்னு இதற்காக தான் கேட்கிறோம், இதை ஏன் நீங்க செயல்படுத்த மறுக்கிறீங்க?
ம்
ஒரு பக்கம் periyar னு பேசிட்டு இன்னொரு பக்கம் இப்படி வந்து சாதி ஆதிக்கவாதிகளுக்கு துணை போறீங்களேன்னு கேட்டிருப்பாங்க.
ஆமா. இப்போ ஒன்றும் இல்லை, இது அந்த யுவராஜ்னு ஒருத்தர் செஞ்சாப்புல இல்லை, அவர் இதே மாதிரி தான் ஆம்னி வண்டி வச்சு அவர் ஆள்கடத்தல் செஞ்சாப்புல இல்லையா, செஞ்சாப்புல.
ஆ. ஆமா, அவரு அவரோட கார்லயே போய் ஏத்துக்கணும். ஆமா.
இப்போ அந்த சம்பவத்துக்கும் அந்த செயலுக்கும் இதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. இது விசாரணை முடியல தெரிய வருங்கிறது வேற.
ம்.
இப்போ இந்த குற்றச்சாட்டை வச்சு நம்ம கேட்குறோம். எனக்கா அந்த கட அந்த பையனை கடத்திட்டு போனதாக சொல்கிறாங்களே, அவனே திரும்ப வந்து என்னை கடத்திட்டு போகலன்னு சொல்கிறான்.
ம். ம்.
நாங்கள் பேசி முடிச்சுக்கிறோம், நாங்கள் பொண்ணு விட்டுறோம் பையன் விட்டுறோம், நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் பேசி முடிச்சுக்கிறோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த கடத்திட்டு போன பையனை வந்து அவனை விசாரிச்சதா சொல்கிறாங்க, சரியான தகவல் தெரியல.
ம்.
அவன் வந்து பயந்துக்கிட்டே எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு மட்டும் தான் சொல்கிறான் அவன். அப்போனாக்கா உள்ள என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம யோசிச்சு
அது ஏ ஏடிஜிபியினுடைய அஃபிஷியல் காரை கூட்டு வந்து இது பண்ணிட்டு போறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
ஏன் ம்
அப்ப அவரு கடத்தவே இல்லை, ஏன் நான் கல்யாணமே பண்ணலன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கு, புரியுது.
ஆனால் இதுக்கு ஆனால் இதுக்குள்ள இவ்வளவு கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளை முன்வைக்கிறோம், அவ்வளோதான்.
ம். இப்போ இதே போல தான் சமீபத்தில் நம்மளும் பேசியிருந்தோம். இப்போ அமைச்சர் சேகர்பாபு அவர்களுடைய மகளின் காதல் திருமணம்.
ம்
இப்போ அந்த திருமணம் நடந்ததையொட்டி அவங்க பல்வேறு சேனல் வந்து இன்டர்வியூலாம் கொடுத்தாங்க.
குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த பையனே கூட நிறையா ஆடியோக்குள்ளேயும் வீடியோக்குள்ளேயுமே அவர் பேசியிருக்காரு. எனக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, கொலை செஞ்சிருவாங்களோங்கிற பயம் இருக்குது அப்படின்ற அளவுலாம் இது பண்ணாங்க. ஈவன் அவங்க பொண்ணுமே வந்து எங்களுக்கு வந்து ஏதாவது வந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டது எல்லாமே மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லேயே கூட வந்தது. இப்போ அவ அமைச்சர் மீது எந்த வித நடவடிக்கையுமே இல்லை தானே. இப்போ வரைக்குமே அவர் அமைச்சராக தான் இருக்கிறாரு. அவர் மீது பாயாத சட்டம் இப்போ jagan moorthy அவர்கள் மீது மட்டும் பாய்கிறது அப்படின்ற டோன்லாம் எழுதுறாங்க.
இப்போ இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இது யாருமே பி கே சேகர்பாபு அவர்களுக்கு இந்த விஷயத்தில் சப்போர்ட் பண்ணல. யார் பண்ணாலுமே தவறு தவறு தான்.
ம்.
ரெண்டாவது, பி கே சேகர்பாபும் எம்எல்ஏ, ஜெகன்மூர்த்தியும் எம்எல்ஏ.
ம். எம்எல்ஏ
அந்த எம்எல்ஏ ஆளுங்கட்சி எம்எல்ஏவாக இருப்பதனால் சட்டம் பாயவில்லை, இந்த எம்எல்ஏ எதிர்கட்சி எம்எல்ஏவாக இருப்பதனால் சட்டம் பாய்கிறது.
பாயவில்லை,
இந்த கம்பாரிசன் தான் வருதே தவிர, நான் திரும்ப சொல்கிறேன், பாதிக்கப்பட்டவங்களுடைய ஷூல நின்று நம்ம பார்க்க வேண்டும்.
பாய்கிறது. ம்.
அதில் பாதிக்கப்பட்டவங்க யாரு? அந்த கப்புள்ஸ் தான்.
கபில்ஸ்.
அங்கேயும் அந்த கப்புள்ஸ் தான்.
ம்.
அப்போ பாதிக்கப்பட்ட அந்த கப்புள்ஸில் பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணினுடைய அப்பா யாரு?
ம். அப்பா வந்து அமைச்சர்.
அப்போ அவர் அமைச்சர் இல்லை, அப்பா. அப்பாவா அமைச்சரா?
அப்பா அப்பா ஆமா.
அப்பா அமைச்சரா இருக்காரு. அமைச்சர் தூக்கி வர வச்சிருங்க அப்பா, அவர் ஒரு பேரண்ட்டு.
அப்பா. ஆ.
இந்த கேஸ்ல இந்த பெண்ணினுடைய பேரண்ட் யாரு?
ஆ, அவங்க ஆமா ஆமா.
jagan moorthy கிடையாது, எம்எல்ஏ கிடையாது. இங்க பேரண்ட்டு தேனியில் இருக்காங்க, அவங்க வேற. இங்க பேரண்ட் அமைச்சரா இருக்கிறதுனால நீங்க அமைச்சருங்க, இந்த எம்எல்ஏ எம்எல்ஏ நீங்க கனெக்ஷன் பண்ணி பாக்குறீங்க. அங்க பேரண்டா அவர் செயல்படுறாரு, அதுக்காக அந்த செயல்பட யாரும் இங்க சப்போர்ட் பண்ணல.
ம்.
இந்த காதல் ஜோடிகளுக்கு யார் எதிரியாக இருந்தாலுமே கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே நடவடிக்கை எடுத்தாலுமே தவறு தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
ஆனா இங்க அவர் அப்பா, அப்ப இங்க அவர் அப்பா கிடையாது.
ம்.
அவர் அப்பாவா போயிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிற எல்லா வீட்லயும் அப்பா அவன் அப்பங்காரன் அப்படி தானங்க இருப்பான்.
ம். ஆமா.
என்ன எல்லாருமே பெரியாரிஸ்டா அம்பேத்கரிஸ்டாவா இருக்கானுங்க, கம்யூனிஸ்டா இருக்காங்க, எல்லா காதல் ஜோடிக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு இல்ல இல்ல. அப்ப எல்லாரும் பிற்போக்குவாதிகளாகவும் ஜாதியவாதிகளாகவும் இருக்காங்க.
ம்.
அப்படிதான் அந்த பெண்ணினுடைய அப்பாவாக அவர் செயல்பட்டிருக்காரு, சே சேகர்பாபு அவர்கள் செயல்பட்டிருக்காரு. இப்போ எல்லா ஊர்லயும் அப்பா வந்து அப்படிதான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் அவர் கம்ப்ளைண்ட் பண்றது.
ம்.
அவர்கிட்ட கொஞ்சம் அதிகாரம் இருக்கிறதுனால புட்டப் கேஸ்கள் போட்டுட்டு இருக்காரு.
போட்டு விட்டுருக்காரு.
அதெல்லாம் இருக்கு, யாரும் இல்லைன்னு சொன்னா அது ஒரு அப்பாவாக பேரண்டாக அந்த நேரத்தில் ஒரு கோவம் வரும்ல.
ஆமா.
அதுக்கப்புறம் டைலூட் ஆயிருச்சு. இப்போ அவங்க அந்த சொல்ல போனோம்னாக்கா சேகர்பாபுடைய பொண்ணு அவங்க அந்த மாப்பிள்ளை அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க.
ம்.
ரெண்டு தெரு தள்ளி இருக்காங்க, அவ்வளோ ரொம்ப தூரம் இல்லை, ரெண்டு தெரு தள்ளி இருக்காங்க.
ஆ.
இப்போ அவர் இப்பயும் அவர் அமைச்சர் தான், இப்பயும் அவர்கிட்ட அதிகாரம் இருக்கு.
ம்.
நினச்சிருந்தாருனாக்கா அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ தொல்லைகள் கொடுத்து வந்துருக்கலாம், அல்லது வேற ஏதாவது சட்ட நடவடிக்கையோ அல்லது புட்டப் கேஸுகள் மாதிரி வேற ஏதோ அவர் வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி முயற்சி பண்ணியிருக்கலாம்ல.
ம். ம்.
அந்த நேரத்தில் ஒரு கோபத்தில் பண்ணது அது நடந்துருச்சு. யாரும் திரும்பவும் சொல்றேன், முட்டு கொடுத்துட்டு வரல, சப்போர்ட் பண்ணல.
ம்.
அங்கே ஒரு அப்பன், சரிங்களா? இந்த இடத்துல இவர் அப்பனும் கிடையாது. என்ன லாஜிக்?
ம்.
இவர் எதுக்கு உள்ள போறாருன்னு நான் கேட்கிறேன். அவர் அப்பனா போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, அப்பனா போய் புட்டப் கேஸ் புட்டப் கேஸ் போறாரு போலீஸ்ட்ட சொல்லி.
ஆமா. ம்.
இவர் அப்பன் கிடையாது, இவர் எதுக்கு உள்ள போறாரு, இவர் எதுக்கு ஆள் கடத்தல் பண்றாருன்னு நான் கேட்கிறேன். அப்ப அதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம்.
நீங்க இங்க என்னன்னாக்கா, இப்ப சேகர்பாபு செஞ்சது தவறுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப அதே மாதிரி நீங்க அப்படி வச்சுக்கிட்டா சேகர்பாபு செஞ்ச தவறு, அப்ப jagan moorthy செஞ்சது தவறுன்னு சொல்லுங்க.
ம். தவறு. தவறு.
தவறுன்னு சொல்லிட்டு அங்க நடவடிக்கை எடுக்கல, இங்க நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேளுங்க. இப்ப தவறா இல்லையாங்கிறது என்னுடைய முதல் கேள்வி, சரிங்களா? ரெண்டாவது, நடவடிக்கை எடுத்து தவறா இல்லையாங்கிற ரெண்டாவது கேள்வி.
ரெண்டாவது கேள்வி.
ரெண்டுத்துக்கும் முதல்ல கிளியர் பண்ணுங்க. நீங்க ஏதாவது சொல்லி திமுகவை கார்னர் பண்ண முடியுமா, எதிர்த்தாப்புல உட்கார வைக்க முடியுமாங்கிறதே உங்களுடைய குறியா இருக்கீங்களே தவிர, இந்த இங்கே நம்மளால தவறு செய்யறனால ஏன் திமுக தவறு செய்யும்போது ஏன் ஆளு தவறு செய்யக்கூடாதா? அவன் கையை பிடிச்சி இழுக்கும் பொழுது என் ஆளு கையை பிடிச்சி இழுக்க இழுக்கக்கூடாதா? ஏன் அவன் வந்து அந்த தலைவருடைய பெயரை சொல்லி அவன் திருடும் பொழுது நாங்களும் இந்த தலைவருடைய பெயரை சொல்லி நாங்களும் அதை செய்யக்கூடாதா? எங்களுக்கு இந்த உரிமை இல்லையா? எங்களுக்கு ஏன் நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்டவங்க அந்த வேலை செய்யக்கூடாதுன்னு கேட்டாக்க அது எப்படி நியாயம் இருக்குதுல்ல? இதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு இந்த நேரேஷன். அதனால இது தவறு, இது நம்ம ஏற்றுக்க முடியாது.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். விசாரணை வேறு போய்கிட்டு இருக்குது. விசாரணை முடிவில் ஏதாவது தகவல்கள் வந்து ஊடகங்களுக்கு காவல்துறை தரப்புலேருந்து சொல்லப்படுகிறதான்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நீதிய நீதிபதி வந்து இறுதியாக இதில் என்ன தீர்ப்பளிக்கிறாங்கிறத பார்ப்போம். பார்த்துட்டு அந்த தீர்ப்பை ஒட்டி மீண்டும் ஒரு டிஸ்கஷன் பண்ணுவோம்.
கண்டிப்பாக.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை செலவு செய்து டிஸ்கஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.